நேற்றுக்கு நாங்கள்லாம் நயினார் தீவு, அதுக்கு பேர் நயினார் தீவு போனோம். நல்லா இருந்தது. கடலில் தீவுக்குள்ளே அந்த சாலையில் போகிறது ஒரு சுகமான அனுபவம். நாங்கள் படித்த இலக்கியங்களில் மணிமேகலையை பற்றி ஒரு குறிப்பு வருது. அட்சய பாத்திரத்தை வாங்கி மணிமேகலை எல்லார் பசியும் தீர்த்தாள் மணிபல்லவம் தீவு, அது இங்கே தான் இருக்குது அப்படின்னு இலக்கியங்களில் குறிப்பு வருது. நாங்கள் அந்த மணிபல்லவத்துக்கு போய் மணிமேகலை அட்சய பாத்திரத்தை வாங்கின இடத்துக்கு போக முடியல அப்படின்னா கூட சர்வோதயத்துக்கு போய் அட்சய பாத்திரம் இல்லைன்னாலும் ஒரு நிச்சய பாத்திரத்தை கொடுக்குற நவீன கால மணிமேகலை, இந்த நூற்றாண்டின் மணிமேகலை ஜமுனா. ஏன்னா அருமையான சாப்பாடு போட்டவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்குங்க. அது நல்லா யார் செஞ்சாலும் அவங்கள வாழ்த்தணும், பாராட்டணும், அன்பா செய்யணும். அதை அருமையாக செய்கிற சகோதரி ஜமுனா அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து. காலையில் மாணவர்களுக்காக 1.25 மணி நேரம் நின்று பேசினேன். முட்டி வலி வந்துருச்சு, வயசாச்சு. அந்த நின்று பேசினேன், கொஞ்சம் வெயிட் வேற கூடி இருக்கு, அதனால் கால் வலி தாங்க முடியல, அதனால உக்காந்து பேசுகிறேன், மன்னிச்சுக்கங்க. நம்முடைய மனவளக்கலை பேராசிரியர் ஐயா முனிரத்தினம் இந்த பயிற்சி எதுக்கு அவசியம் அப்படின்னு கேட்டார். இதுக்குன்னு இல்லை, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் பயிற்சி அவசியம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். காலையில் எழுந்திருக்கணுமா, இரவு தூங்க போகணுமா, சாப்பிடணுமா, எல்லாத்துக்கும் பயிற்சி ரொம்ப அவசியம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் தானாக வராதா அப்படின்னு. வராது. இன்னைக்கு காலையில் பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க பள்ளிக்கூடத்துலேருந்து.
இது மாதிரி என்ன பண்ணாங்க, எங்கள் இந்தியாவில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், எல்லா நாட்டிலேருந்து பசங்க வந்து படிக்கிறது. அவங்கள அழைச்சிக்கிட்டு போய் சர்க்கஸ் பார்க்கட்டும் அப்படின்னு அந்த பிரின்சிபால் முதல்வர் அழைச்சிட்டு போனார். இது மாதிரி போயிட்டு வர்றதுல ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, வந்த உடனே வாத்தியார் அதை பற்றி விளக்கி ரெண்டு பக்கம் கட்டுரை எழுதுன்னு கழுத்தறுப்பார். போயிட்டு வர்றது ஜாலியாக இருக்கும், எழுதுறது இம்சையாக இருக்கும். ஆனால் இந்த வாத்தியார் கொஞ்சம் நல்லவர், எழுத வேண்டாண்டா சொல்லுங்கோ அப்படின்னார். ஒரு சீன மாணவன் அவனை பார்த்து கேட்டார், யானை அந்த சர்க்கஸில் என்ன பண்ணுச்சு? அவன் சொன்னான், அவ்வளோ பெரிய யானை, இத்தனோண்டு ஸ்டூல், அதில் வந்து மரியாதையாக உக்காந்தது. ஏன் உக்காந்தது, எப்படி உக்காந்தது அப்படின்னு. அதெல்லாம் போடுறாப்புல போட்டால் எது வேணாலும் எதை வேணாலும் செய்யும். யானை மட்டும் செய்யலைன்னு வச்சுங்க, போட்டு தள்ளிடுவோம், வேற வழி கிடையாது, பயந்துக்கிட்டு செஞ்சது அப்படின்னா. ஓ, அடுத்தாப்புல ஒரு அமெரிக்க மாணவனை கேட்டார், எப்படிடா செஞ்சதுன்னு. கொடுக்க வேண்டியது கொடுத்தா எது வேணாலும் செய்யுங்க. அந்த யானைக்கு கரும்பு கொடுக்குறோம், இன்னும் சம்திங் கொடுக்குறோம், வெல்லம் கொடுக்குறோம், எல்லாத்தையும் கொடுத்து தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். கொடுக்க வேண்டியதை கொடுத்த உடனே அந்த யானை உக்காந்ததுங்க அப்படின்னா அமெரிக்க மாணவன். எங்கள் இந்திய மாணவன் அவனை பார்த்து கேட்டார், எப்படிடா உக்காந்ததுன்னு. அதுதாங்க விநாயகர் பெருமை. என்ன இருந்தாலும் யானை விநாயகர் இல்லையா, அதுக்கு அந்த அறிவு கூடுதலாக இருக்கும் அப்படின்னா. அப்படிங்களா, சரி. ஒவ்வொருத்தனையாக கேட்டுட்டு சொன்னார், அந்த யானை எப்படி அந்த ஸ்டூலில் உக்காந்தது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யார் பயிற்சி கொடுத்தாங்களோ அவங்கள கேட்போமா? சர்க்கஸில் அதை உக்காத்தி வச்சாரு, அவரை கேட்போமா? அவர்கிட்ட கேட்டார், எப்படி அந்த யானை உக்காந்ததுன்னு கேட்டார். முதல்ல அது உக்காராது, அது 4 காலில் நிற்கிற விலங்கு, இத்தனோண்டு ஸ்டூலில் உக்காருன்னா உக்காராது. நாங்கள் அதை பழக்கப்படுத்துவோம். இதை பெரிய விஷயம்னு சொல்கிறீங்களே, யானை சைக்கிள் ஓட்டும் சர்க்கஸில், அதுக்கும் சைக்கிளுக்கும் ஏதாவது ஸ்நான பிராப்தி உண்டா? கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல ட்ரெயின் பண்ணுறவங்க சைக்கிளோடு நின்றுக்குவோம், யானைக்கிட்ட பாசமாக இருப்போம், அதுக்கு ஒரு சாக்லேட் கொடுப்போம். அந்த யானை துதிக்கையால் அந்த சைக்கிளை தொட்டால் அதுக்கு ஒரு சாக்லேட் கொடுப்போம். அது கண்டுபிடிச்சிரும், இது செஞ்சால் நம்ம பாகனுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்புறம் நாங்கள் ஏறி உக்காந்து ஓட்டுவோம், அதால் முடியாதுன்னு அதுக்கு பயப்படும், செய்யாது.
நாங்கள் 2 தடவை சொல்லுவோம், 3வது தடவை என்ன சொல்லுவோம்? இதில் நீ ஏறி ஓட்டலன்னா உன் கூட பேச மாட்டோம், உன் கூட நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு. அந்த சர்க்கஸ்லேயே அந்த யானையோட பேசுகிறாம அவன் ஒருத்தந்தான், வேற யாரும் பேச மாட்டாங்க யானையோட, அவன் ஒருத்தந்தான் பேசுவான். இவனும் நம்மக்கிட்ட பேச மாட்டான்னா என்ன வருது அப்படின்னு சைக்கிள் உழுந்து அது உழுந்து 4 தடவை கடந்து கடைசியாக வேற வழி இல்லை அப்படின்னு ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 4வது தடவை சைக்கிளில் ஏறி உக்காந்துரும் யானை. இது அந்த சர்க்கஸ் நடத்துகிறவர் சொல்லிட்டு சொன்னார், பயிற்சி சரியாக கொடுத்தா எதுவுமே சரியாக நடக்கும் அப்படின்னார். இப்போ புரிஞ்சுதா மனவளக்கலை பயிற்சி ஏன் அவசியம் என்பது? பயிற்சி கொடுக்காமல் விலங்குகளை பழக்கப்படுத்த முடியாது. பயிற்சி கொடுக்காம விலங்குகளை, நீங்க யோசிக்கிறீங்க விலங்கு தானேன்னு, நம்மளை தான் சொல்றேன், நம்மளை விட விலங்கு யார் இருக்கா அந்த உலகத்துல பெருசா? விலங்குகளை பழக்கப்படுத்த முடியாது. நமக்கு கோபம் எப்படி வரும்? சில பேர் சொல்லுவான், நான் ரொம்ப அமைதியா இருந்தேன், இந்த அவர் தான் வந்து என்னை கோபப்படுத்திட்டார். அப்போ உன் சுவிட்ச் அவர்கிட்ட இருக்குது இல்லை? சுவிட்சு போட்டால் ஃபேன் எரியுது, அவர்கிட்ட சுவிட்சு போட்டால் உனக்கு கோபம் வருமா? நான் அமைதியாக இருந்தேன் சார், அவன் தான் வாயை பிடுங்கினான் என்கிட்டேருந்து, அதனால எனக்கு கோபம் வந்தது அப்படின்னா. இன்னொருவருடைய கண்ட்ரோலில் நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். எவ்வளவு இம்சை பண்ணாலும் நமக்கு கோபம் வராதுன்னா வரக்கூடாது. வருதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு பயிற்சி பத்தலைன்னு அர்த்தம். அதனால மனசுக்கு பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் மிக மிக வலிமையான ஒரு விலங்கை கூட சைக்கிள் ஓட்ட வச்ச மாதிரி வாழ்க்கையை ஓட்டுவதற்கு மனவளம் பயிற்சி அவசியம் அப்படிங்கிறத ஒரு வினாடி நாம புரிஞ்சுக்கணும். என்னென்ன வேணாலும் சாதிக்கலாம் பயிற்சியின் மூலமா. பயிற்சியின் மூலமா அடைய முடியாத வெற்றியை அடையலாம். ஒரு இலக்கு, அதை நோக்கி அம்பு விடுறது, ஒரு எந்திரம் டெய்லி வெயிட் லிஃப்ட் பண்ணிக்கிட்டே போய் பெரிய வெயிட் எடுக்கிறது, எது வேணாலும் செய்யலாம். அதனால மனசை பயிற்சி கொடுக்கறதுக்கு ஒரு பட்டறை, ஒர்க் ஷாப் வேண்டி இருக்கு. அதை அமைத்து கொடுத்தவர்கள் தான் நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி. மனவளக்கலை மன்றம், அதில் பயிற்சி, இவற்றையெல்லாம் ஏற்படுத்தினார். இவைகளை நீங்க ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்குரிய வழிமுறைகளை ரொம்ப நுட்பமாக அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள்.
நாம் சரி, ஓப்பனாக நான் நேராக விஷயத்துக்கு வரேன். 24 மணி நேரமும் நான் அமைதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், திருப்தியாக இருக்கேன். இப்படி இங்கே யாராவது உறுதியாக சொல்ல முடியுமா? ஆல் the 24 hours நான் அமைதியாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன் சொல்ல முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு வகையில் இரிட்டேட் ஆகும், ஏதோ ஒரு வகையில் நமக்கு பிடிக்காத ஒன்று நடக்கும். பிடிச்சது தான் எப்போ நடக்கணும்னு இருக்க என்ன, பிடிக்காதது கூட தான் உலகத்தில் நடக்கும். பொறுத்துக்கணுமா இல்லையா? இந்த உறவுகள் மேம்படன்னு ஒன்று மகரிஷி ஒரு 20 பாயிண்ட் 18 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. உறவுகள் மேம்பட. நமக்கு பிடிக்காதது நடந்தா கூட பொறுமையாரு அப்படிங்கிறார். வாழ்க்கையில் எப்போதும் சில சங்கடங்களை நீங்கள் சகித்து கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது ஈஸியா? என் நண்பர் ஒருத்தர் ஒரே ஒரு கொள்கை, ஒய்ஃபு பேச ஆரம்பிச்ச உடனே வெத்தலை பாக்கு போட ஆரம்பிச்சிடுவார். அவர் பாட்டுக்கு வெத்தலை பாக்கு போடுவார். வெத்தலை பாக்கு போட்டால் பேச முடியாது, ஏஞ்சி போய் துப்புறதுக்கு லேட்டாகும். அந்த அம்மா எல்லாம் திட்டிட்டு அந்தாண்ட போனதுக்கப்புறம் இப்படி பார்ப்பார், நேராக வெளியில் போய் துப்பிட்டு வந்துடுவார். திருப்பி திட்டினா அனாவசியமாக சண்டை வரும். இதில் பிள்ளைங்க வேற சொல்லும், வயசாகி ரெண்டும் அறிவில்லாமல் சண்டை போட்டுது. யாரு இதுங்க சொல்லும் நம்மளை பார்த்து, ரெண்டும் வயசாச்ச ஒழிய அறிவில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, இதுங்கெல்லாம் ஏன் கல்யாணம் பண்ணிச்சுனே தெரியலன்னு பேரன் கேட்பான். இதுங்க ரெண்டும் ஏன் கல்யாணம் பண்ணிச்சுனே நமக்கு தெரியல அப்படின்னு கேட்பான். இதெல்லாம் தேவையா? அவர் அவரை ஒன்றும் பண்ண மாட்டார். ஒய்ஃப் இப்படி பார்த்து ஆரம்பித்த உடனே வெத்தலையை போடுவார். அவர் பாட்டுக்கு வாயில போட்டுக்கிட்டே இருப்பார். அந்த அம்மா திட்டுற வரைக்கும் திட்டம். லேடிஸ் எப்போவுமே 27 நிமிஷம்தான் திட்டுவாங்க. உங்களுக்கு தெரியுமா? சச்சிதானந்தன் சிரிக்கிறார், ஏன் 27 நிமிஷம்? சீரியல் எல்லாம் 27 நிமிஷம்தான். ஒரு சீரியல் எபிசோட் இருக்குல்ல, அது 27 நிமிஷத்தோட முடிஞ்சு போயிடும். 3 நிமிஷம் விளம்பரம். அதனால் லேடிஸ் எப்போ திட்டினாலும் 27 நிமிஷம் தான் திட்டுவாங்க. அவருக்கு தெரியும், அந்த 27 நிமிஷம் வெத்தலை போடுவார் அவர் பாட்டுக்கு. அந்த மாதிரி திட்டிட்டு அந்தாண்ட போன உடனே துப்பிடுவார். நான் வேடிக்கைக்கு சொல்லலை, என்னமோ ஒரு கோபம், ஒய்ஃப் திட்டுற, திட்டிட்டு போகிற, நாம் உடனே நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு அப்போ எடுத்துக்கிட்டு இது நியாயமா அது நியாயமா பேசி என்ன பண்ண போகிறோம்? எல்லாத்த விட முக்கியம் என்ன தெரியுங்களா? மன அமைதி தான் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்று. எதை வேணாலும் அதுக்காக இழக்கலாம், எத்தனை லட்சத்தை கூட இழக்கலாம். அமைதியாக நம்மால் இருக்க முடியும் அப்படின்னா எதை வேணாலும் நாம் இழக்கிறதுக்கு தயாராக, கவலையே பட வேணும்.
நீங்க யோசிப்பீங்க, அப்படி எல்லா நேரத்திலையும் ஒரு மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஜென் கதைகள்ல லாஃபிங் புத்தா அப்படின்னு ஒரு கதை வருது. லாஃபிங் புத்தானா 3 பேர், அவங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எந்நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. லாஃபிங் புத்தா. அந்த 3 பேரும் ஒரு ஊரா போவாங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கேட்க பக்கேன்னு சிரிப்பாங்க, ஆஹாஹான்னு சிரிப்பாங்க. உங்களுக்கே கூட காரணம் இல்லாமையே ஒருத்தர் சிரிச்சா ஒரு 5 நிமிஷம் வெறுப்பா இருக்கும், அப்புறம் நீங்களும் சிரிப்பீங்க. உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சும்மா ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருந்தா எவ்வளவு நேரம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நாமளும் சிரிப்போம். அவங்க ஊர் ஊரா போவாங்க. ஒரு 45 நிமிஷம் அவங்க சிரிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிப்பாங்க. ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஊருக்கு போடுவாங்க அவங்க. வேற ஒன்றும் கிடையாது. பிரார்த்தனை, மணி அடிக்கிறது, கோயிலுக்கு போறது, தவம் பண்றது, மூக்க பிடிக்கிறது, எதுவும் கிடையாது. வெறும் சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு. இதுல ஒருத்தர் செத்து போயிட்டார் திடீர்னு, ஒருத்தர் இறந்து போயிட்டார். அப்ப எல்லாரும் கேட்டாங்க, இவனுங்க சிரிப்பாங்களே, இப்ப சிரிப்பாங்களா? 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ஒருத்தர் செத்து போயிட்டான், இப்ப சிரிப்பாங்களா அப்படின்னு வந்து பார்த்தா 2 பேரும் சிரிக்கிறான். இது பணத்தை வச்சுக்கிட்டு 2 பேரும் கெகேன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா, இதுங்களை திருத்த முடியாதுப்பா அப்படின்னு. சரி, அவரை கொண்டு போய் நெருப்புல வைக்கலாம்னு நெருப்பு வச்சா அவர்கிட்டேருந்து புஸ்வானம் வருது. அப்ப என்ன ஆகி போச்சு? அவரை எரிச்சா மத்தாப்பா வருது, ஒரே புஸ்வானமா வருது. அதை பார்த்த உடனே ஊரே திருவிழா மாதிரி சிரிக்குது. தன் மரணத்தில் கூட பிறர் சிரிக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். இப்படி எழுதுறாங்க ஒரு மனிதனை பத்தி. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான் என்னமோ இதுக்காகத்தான் மனசெல்லாம் மத்தாப்புன்னு தலைப்பு போட்டேன்னு நினைக்க கூடாது. இன்னும் மத்தாப்பு வரல. நான் ஏன் அந்த தலைப்பு போட்டேங்கிறது ஒரு நுட்பமான விஷயம். நெருப்புக்கு 2 டைமென்ஷன் உண்டு. நெருப்பு அப்படிங்கிறதுக்கு 2 டைமென்ஷன் உண்டு. ஒன்று சூடு, இன்னொன்று வெளிச்சம். நம்ம எல்லார்கிட்டையும் சூடு இருக்கு. ஆனா நெருப்பினுடைய ஒரு டைமென்ஷன் சூடு தான் இருக்கே ஒழிய, நெருப்பினுடைய இன்னொரு டைமென்ஷன் ஒளி இருக்கா? எத்தனை பேர் ஒளியோடு இருக்கிறோம் வாழ்க்கையில? எதை பார்த்தாலும் ஒரு ஒளியோடு பார்க்குற தன்மை நம்மக்கிட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு? நான் அதை புரிய வைக்கிறதுக்கு தான் மனசெல்லாம் மத்தாப்புன்னு தலை போட்டேன். நெருப்பின் கோபம், வெறுப்பு, நெருப்பின் சூடு நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் நெருப்பின் ஒளி நம்மிடத்தில் இருக்கிறதா? அந்த நெருப்பின் ஒளியை நமக்குள் ஏற்படுத்தி விட்டால் மனசெல்லாம் மத்தாப்பு.
அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், கவிதையாக எப்படி சொல்லலாம்? நெருப்பு சிரித்தால் அதற்கு மத்தாப்பு என்று பெயர். நெருப்பு சிரிக்கணும், பூ பூவா சிரிக்கணும் இல்லையா? அப்படி நெருப்பு சிரித்தால் அதுக்கு மத்தாப்புன்னு பேர். வாழ்க்கையில் சில பேர் சார் எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் சரி பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. இது அதிசயம். ஆனால் அதுதான் மிகச்சரியான வாழ்க்கை முறை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது, உடனே நாம் என்ன பண்ணுறோம்? அதை பற்றி கற்பனை பண்ணுறோம், பெருசாக்குறோம். நாங்கள் அவர் சொன்ன மாதிரி மனித வள பயிற்சி HR training program அதெல்லாம் நடத்துவோம். அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, எதை பற்றியுமே எனக்கு தெரிய வேண்டியதில்லை, எதை வேணால் நடத்துவேன் நான். மனித வள பயிற்சி ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துவோம். அந்த மாதிரி நடத்தும்போது, அப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்தும்போது ஒரு கேள்வி கேட்போம், சில வீடியோ போட்டு காட்டுவோம், இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி. நம்ம ஹியூமன் டெண்டன்சி என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. காலை ஒரு எல்லா நாளும் முடியாது, கணவன் மனைவி குழந்தைங்க சேர்ந்து சாப்பிட்ற வாய்ப்பு இருக்கா? வேலைக்கு போகிறோம், பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, முடியல. என்னுடைய அன்பான வேண்டுதல், ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமையிலையோ ஏதாவது ஒரு லீவு நாள்லையோ சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. எல்லாருமா சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. இந்த உலகத்திலேயே சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுங்களா? சாப்பிட்றது இல்லை, சேர்ந்து சாப்பிட்றது. சேர்ந்து சாப்பிட்ற போது இருக்கிற மகிழ்ச்சி சாப்பாட்டில் வராது, அது ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். ராமகிருஷ்ணர் சீடர்களை கேட்டாரா, ஏப்பா இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்? ஒருத்தன் வெண்ணெய் தடவி சாப்பிட்லாம் தான், ஒருத்தன் ஜாம் தடவி சாப்பிட்லாம் அப்படின்னா, ஒருத்தன் சொன்னா இல்லை இதில் வந்து பழங்களை உள்ளே வச்சு சாப்பிட்லாம். விவேகானந்தரை மட்டும் சொன்னார், நாமெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும். இந்த சேர்ந்து சாப்பிட்றதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில வாய்ப்பு இருந்தால் சேர்ந்து சாப்பிடணும். ஆனால் சேர்ந்து சாப்பிட்ற போது சண்டை வராமல் பார்த்துக்கணும், முக்கியமான விஷயம். ஏன்னா யாராவது எதையாவது கொட்டுவாங்க இல்லையா? அந்த பக்கமாக சம்பல் இருக்கும், இந்த பக்கமாக ஒன்று இருக்கும். ஆனால் நீங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் ஒரே தட்டில் போட்டு கொடுத்துட்றீங்க. ஒரு பையன் வம்பு பண்ணக்கூடாது, அவன் அவன் வேலையை பாரு அப்படின்னு. எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. சாம்பாரை கொண்டாந்து விடு, அதை கொண்டாந்து விடு, இதை கொண்டாந்து விடுன்னு நாங்கள் இம்சை பண்ணுவோம். மாற்றி மாற்றி பரிமாறணும்னு ஒரு கஷ்டம் இருக்குது. அதில் ஒரு கஷ்டம் என்னன்னா, நம்ம எடுக்கும்போது ஒன்று கவுந்து போவாதா? இங்கேருந்து எடுக்கிறோம், ஒன்று கவுந்து போகுமா இல்லையா? காஃபி கொண்டாந்து வைக்கிறாங்க, காஃபியை பையன் எடுக்க போகிறான், ஒரு 10-12 வயசு பையன் காஃபியை எடுக்க போகிறான், கொட்டிடுச்சு.
இப்போ என்ன நடந்து போச்சு? ஒரு காப்பி கொட்டி போச்சு. இதுக்கு எத்தனை ஆப்ஷன் இருக்கு? எத்தனை ஆப்ஷன் இருக்கு? ஒன்று, என்னப்பா காப்பி கொட்டிட்டு இப்போ மறுபடியும் எந்திரிச்சு போய் காப்பி போடணும். நல்ல வேளை உங்கள் அப்பா இருக்காரு, அவர் போடுவார். ஓ, ஏன்னா இப்போ எல்லா டிவி விளம்பரத்துலேயும் காப்பி போடுற வேலை புருஷன் இதுன்னு காமிச்சிட்டான். இந்த புருவை புருஷன் கலக்கி கலக்கி கொண்டாந்து கொடுக்குறான் பார்த்தீங்களா, நெஸ்கேப்பு. அதில் சிவகுமார் 2 புள்ளை பெற்று வச்சிருக்காரு. ஒருத்தன் புருவு கலக்கிறான், ஒருத்தன் நெஸ்கேப் கலக்கிறான். அவர் அதுக்குன்னு 2 புள்ளை பெற்றிருக்காரு கரெக்டாக. ஒரு பையன் இந்த விளம்பரத்தில் சம்பாதிக்கிறான், இன்னொரு பையன் அந்த விளம்பரத்தில் சம்பாதிக்கிறான். நெஸ்கேப் ஒருத்தன், புரு ஒருத்தன். நல்ல வேலை, ரைட்டு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, காப்பி கொட்டி போச்சுப்பா. சரி, உங்கள் அப்பா காப்பி போடுவார். அந்த அப்பா என்ன சொல்லலாம்? ஏய், அதை விட சந்தோஷமான விஷயம் என்ன இருக்கு, எல்லாருக்கும் இப்போ நான் காஃபி போட்டு கொண்டாரேன் அப்படின்னு அவர் மகிழ்ச்சியாக காஃபி போடலாம். இது பாசிபிலிட்டி 1. அம்மாவே சொல்லலாம், உட்காருங்க ஒரு 2 நிமிஷம், நான் போய் மறுபடியும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடலாம், சூடாக குடிக்கலாம் அப்படின்னு குழந்தைய அப்படி கன்னத்தில் தட்டிட்டு சிரிச்சுக்கிட்டே போகலாம். இது ரெண்டாவது ப்ராபபிலிட்டி சான்ஸு. மூணாவது, அவன் இப்படி ஒரு முறை மறைக்கிறது. என்னைக்கு நீ கொட்டாமல் காப்பி குடிச்சிருக்க? நானும் 5 வருஷமாக உன்னை பார்க்குறேன், ஒரு நாளாவது நீ காப்பி கொட்டாமல் குடிச்சிருக்க? காப்பியை கொட்டுவே, துணி மேலே கொட்டுவே, துணியை துவைக்கணும், இந்த காப்பி கொட்டி போய் கிளாஸ் உடஞ்சி போவோம், காப்பி கொட்டாமல் குடிக்க தெரியாது உனக்கு? ஏன் இப்படி இருக்க? அறிவு இருக்கா உனக்கு? நரகத்தை அவங்க தீ வைக்கிறாங்க. என்ன பண்றாங்க? நரகத்துக்கு தீ வைக்கிறாங்க. சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம கொட்டிடுச்சு, சரி அவனை விட்டுருங்க, புருஷன் கொட்டிட்டான், அவன் காப்பி எடுக்கும்போது கொட்டிட்டான். ஏங்க வயசு தான் உங்களுக்கு ஆச்சு, ஒரு காப்பியை ஒழுங்கா குடிக்க தெரியுதா உங்களுக்கு? பேசலாம், ஏசலாம், குத்தி காட்டலாம். உங்க அம்மாவே கொட்டுவாங்க. உங்க அம்மா என்னைக்கு கொட்டாம குடிச்சிருக்கிறாங்க? அதே தானே, அதே மாதிரி தான் நீங்களும் கொட்டுறீங்க. இல்லை பிள்ளைகிட்டே சொல்லலாம், உங்க அப்பா கொட்டிட்டு தாண்டா குடிப்பாரு, அதே மாதிரி தான் நீயும் கொட்டுற சொல்லலாம். இது எதுவுமே இல்லாம அந்த அம்மா அப்படியே ஓகே கொட்டி போச்சு காப்பி, இப்போ என்ன பண்ணலாம், இப்போ என்ன பண்ணலாம், குழந்தைய பார்த்து என்ன பண்ணலாம்? அந்த குழந்தை சொல்லும், காப்பி வேண்டாம்மா, எனக்கு வேண்டாம். உனக்கு வேண்டாம், எனக்கு வேணுமே. அப்போ என்ன பண்ணலாம்? 2 பேரும் போய் காப்பி போடலாமா? வரியா? குழந்தைய கூட்டிகிட்டு போய் காஃபி போடுறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கலாம். இப்போ பாருங்க, கோபப்படலாம், அடிக்கலாம், திட்டலாம், சண்டை போடலாம், இன்னொருவர் மீது பழி சொல்லலாம், அந்த இடத்தை நரகமாக தீ வைக்கலாம். இது அத்தனையும் நம்முடைய இயல்பால் வருவது.
ஆனால் அந்த நேரத்திலும் சிரிக்கலாம், குழந்தையின் கன்னத்தில் முத்தம் கொடுக்கலாம், காஃபி குடிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கலாம். அதற்கான வாய்ப்பும் நம்மிடத்தில் இருக்கிறது. பயிற்சி பெறாதவர்கள் அங்கே நரகத்தை தீமூட்டுவார்கள். தன்னை பழக்கப்படுத்தி கொண்டவர்கள் அங்கே சொர்க்கத்தை சிருஷ்டிப்பார்கள். இவ்வளவுதான் வாழ். நான் பேரண்டிங் பற்றி கிளாஸ் எடுப்பேன். ஒரு அமெரிக்கன் இன்சிடென்ட் அது. ஃப்ரிட்ஜை அப்படி ஒரு பையன் திறந்தான். 5 லிட்டர் பால், அங்கெல்லாம் 5 லிட்டர் பால் கேனில் வரும். அந்த கேனை வந்து நம்மால் சேவ் பண்ணி வச்சுருப்பான். எப்படி வேறு ஏதாவது ஊற்றி வைக்கிறதுக்கு பயன்படும் அப்படின்னு அந்த பிளாஸ்டிக் கேனாக அமெரிக்காலேருந்து இங்கே தூக்கிட்டு வந்த அம்மாலாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க லண்டனில், அங்கே இங்கே. 5 லிட்டர் பால் can மட்டுமே தூக்கிட்டு வந்த அம்மா எனக்கு 5 பேர் தெரியும். அது யாருன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லா அம்மாவும் இதை செய்வாங்க, அதனால் நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். 5 லிட்டர் can வரும், பால் கேனு. ஃப்ரிட்ஜை திறந்த உடனே 5 லிட்டர் can கீழே கொட்டி போச்சு. பையன் முழிக்கிறான், அம்மா இப்படி பார்க்குறாங்க, என்ன பாலை கொட்டிட்டியா? ஆமாம். இப்போ என்ன பண்ணலாம்? உனக்கு என்னைக்காவது இந்த பாலில் குளிக்கணும்னு ஆசை உண்டா? பையன் சொன்னான், குளிக்க முடியுமா? உருண்டு புரள்ற, கொட்டி போச்சு, வீணாக போனது போகுது, குளி, அதில் உருண்டு புரண்டுக்கோ. இந்த பையன் பார்க்குறான், நம்ம அம்மாவுக்கு என்ன புத்தரா, போதி மரத்தடியில் ஞானம் வந்துருச்சா என்ன, இல்லை பைத்தியம் முடிச்சிருச்சா, என்ன நடந்துருச்சு, விளையாடுற. அதில் உருண்டு புரண்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் உருண்டியா உருண்டு, இப்போ க்ளீன் பண்ணுவோமா? எப்படி க்ளீன் பண்ணணும்? எடு ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு வா, பாலில் வை, அதை அந்த பக்கெட்டில் புழி, இதை எடுத்து திரும்ப மாப் எடுத்துட்டு வா, 2 பேரும் சேர்ந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணியாச்சு. இதோடு நிறுத்தினா அம்மா இல்லை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது. இங்கே வா, பால் ஏன் கொட்டுச்சு? ஒரு 5 லிட்டர் கேனை உன்னால் தூக்க முடியல, எடுக்கும்போது விழுந்துருச்சு. இப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோமா? எப்படி? 5 லிட்டர் கேனில் தண்ணி ஊற்று, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வை, திரும்ப வெளியே எடு, திரும்ப ஃப்ரிட்ஜுக்குள்ளே வை, திரும்ப வெளியில் எடு, திரும்ப உள்ளே வை, திரும்ப வெளியே எடு. இப்போ உன்னால் 5 லிட்டர் can தூக்க முடியுதா? ஹேண்டில் பண்ணுறதுக்கு பலம் வந்துருச்சா? வந்துருச்சு. இனிமேல் அம்மாவுக்கு கவலை இல்லை, இனிமேல் நீ எப்போவுமே பாலை கொட்ட மாட்டேன். புரியுதா? Are you happy? Happy, பார்ப்பலாம். இது இப்படி ஒரு வழி இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் வேற கிரகத்திலேருந்து வந்திருந்தா தான் நடக்குமே ஒழிய இது பூமி கிரகத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது வென் அதுக்கு இன்னொரு ப்ராபபிலிட்டி இருக்கும்போது, வேற ஒரு வழி இருக்கும்போது அதை செய்யணும் அப்படின்னா நீங்கள் எப்படி செய்வீங்க? அதை யாராவது சொல்லி கொடுத்துருக்கணும்.
அதை யாராவது கற்றுக் கொடுத்துருக்கணும். உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மெத்தட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களை மாற்றிக்கிறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது சுலபத்தில் வராது. உங்கள் மனசை பக்குவப்படுத்தி அந்த பழக்கத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு பயிற்சி பட்டறை தேவைப்படுகிறது. கரெக்டா? ஒர்க் ஷாப், பயிற்சி பட்டறை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த பயிற்சியை நடத்தி அதில் நாம் பங்கேற்று சினம் தவிர்த்தல். ஆஹா, கோபந்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அதுலேருந்து வெளியே வரணும், வெளியே வரணும்.